ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாருக்கும் அடிமை இல்லை, எவருக்கும் தாழ்ந்தவர் இல்லை அப்படின்னு தானே பாடல்லாம் பாடுறது. நம்ம எதற்குமே அடிமைப்படக்கூடாது. நம்மெல்லாம் சுயாதீனர். இயேசு இந்த உலகத்தில் வந்து நமக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்தல காரணம் என்ன அப்படின்னா, அடிமை இல்லை அப்படிங்கிறத நீ நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு உணர்வும் அறிவும் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த அனுதின கண்மை தெரிஞ்சு கேட்டுக்கொள்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யார் நமக்கு தெரிஞ்சாதான் பொதுவாக நம்ம பாஷையில் சொல்லப்போனால் கெத்தாக வாழ முடியும். நாம் யார், இப்போ ஒரு காவல்துறையில் ஒரு பொறுப்பில் இருக்காங்கன்னா அவங்க அந்த ட்ரெஸ்ஸை மாட்டோன்னா அதுக்கு ஏற்றாப்புல அவங்க அந்த பொறுப்பினுடைய தான் யார் அப்படின்னு ஒரு கலெக்டருக்கு தெரிஞ்சால் தான் அவங்க அந்த மாதிரி என்ன செய்ய முடியும், செயல்பட முடியும். அவங்களுக்கு அதை தன்னை அறியாத ஒரு தெம்பு தன்னம்பிக்கை வரும். அதனால் நம்ம யாருங்க நமக்கு தெரியணும். நாம் யாருன்னு பவுல் என்ன எழுதுகிறார் பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இவ்விதமாய் நம்மை குறித்து எழுதுகிறார்.
ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாயும் இருக்கிறாய்.
இதில் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ வந்து யார் அப்படின்னு நம்ம புத்திரன். நாம் யாரு கிடையாது, அடிமை கிடையாது. யாருக்கு அடிமை, எதற்கும் அடிமை கிடையாது. அந்த உணர்வு இருந்தால் எந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமைப்பட மாட்டோம். யார் யாருடைய காரியத்துக்கு அடிமைப்பட மாட்டோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம யார் அப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் கெத்தாக போகணும். யோனாவை தூக்கி கடலில் போட்டால் கூட அவன் சொன்னான், நான் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேன்னு சொன்னான் பார்த்தீங்களா? தனக்கு அவன் யாருன்னு அவனுக்கு தெரியுது. இல்லை, நம்ம யார் அப்படின்னு நமக்கு தெரியணும். நாம் தேவனுடைய புத்திரர் என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். இளையகுமாரன் கெட்டு போனதுனால தான் அவன் வந்து நான் கூலிக்காரனாக போகிறான் அப்படின்ட்டு. அது எப்படி ஒரு தகப்பன் சம்மதிப்பான்? அப்போ அவன் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா, நீ கூலிக்காரெலாம் கிடையாடா, என் மகன் அப்படின்ட்டு அவனுக்கு என்ன செய்தாப்புல, திரும்ப அவனை குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை மாற்றி மோதிரம் போட்டு பாதரட்சை கொடுத்து அவனை புத்திரனாகத்தான் என்ன செய்தாப்புல. அதில் நமக்கு கொடுக்கப்படுகிறது தான். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வீழ்ச்சி இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா நம்மை ஆண்டவர் எப்படி எழுந்திருக்க பண்ணுவார் அப்படின்னா, புத்திரனாய் சொன்னார். அவனை என்னை கூலிக்காரன் ஒருவன், நீ என்னுடைய குமாரன். அவன் வந்து காணாமல் போனால் இப்போ காணப்பட்டான், அவ்வளோ. அந்த நிலைமையில தான் கர்த்தர் நம்மையும் நேசிக்கிறார். அந்த வாழ்க்கையில் புத்திரர், ஆண்டவருடைய அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திரர் சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நம்ம எங்கே போறீங்க? வாழ்க்கையில் ஒரு வேளை வீழ்ந்திருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், பின்வாங்கி எதுவாக இருந்தாலும் சரி, தகப்பனிடம் தான் நான் வர வேண்டும். நீங்கள் நம்ம புத்திரர் இல்லையா? அதனால் சத்துரு நம்ம மேற்கொள்ள விட மாட்டார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா அவர் என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை என்ன செய்வார், செய்வார். தகப்பனிடம் வந்ததுனால தான் அந்த இளையகுமாருடைய குறைவுகள், பஞ்சம், ஏழ்மை, வறுமை, பசி எல்லாம் மாறிச்சு. அதனால் இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சி கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை புத்திரனாய் மாற்றுவதற்கு தான் இயேசு சிலுவையில் மரித்தார் என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அதுதான் பவுல் எபிரேயருக்கு எழுதும்போது எழுதுவார். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்க்கும்போது அங்கே இவ்விதமாக எழுதுவார். அவர் ஆசாரியத்துவத்தை குறித்து எழுதுவார். வாசி கேட்போம்.
வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம்.
பாருங்க, அவர் வந்து நம்முடைய தேவன், அவர் தான் ரத்தம் சிந்திட்டு போயிருக்கார். அதனால் அதுக்கு முந்தைய வசனம் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் கிருபாசன தண்டையிலே தைரியமாக ஒரு மோசே மாதிரியோ ஒரு ஆரோன் மாதிரியோ கிடையாது, அவருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். அதனால் உரிமையை ஆண்டவர்கிட்ட போங்க, உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு அடிமைத்தான் அந்த எஜமான்ட்ட போகிறதுக்கு யோசிக்கணும். நம்ம அடிமை இல்லை, அவருடைய புத்திரர். அதனால் தைரியமாக ஆண்டவர்கிட்ட போய் உங்கள் வாழ்க்கையை சொல்வீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் புத்திரனாய் கர்த்தர் மாற்றுவது மாத்திரமல்ல, இழந்தவன் அத்தனை ஆசீர்வாதங்களை தருவார். God bless you.